ஒரு வருஷத்துக்கு 8 லட்சம் பேர் விசிட் விசா அப்ளை பண்ணி வேலை தேடி ஐக்கிய அரபு அமீரகத்துக்கு போறாங்க, துபாய், அபுதாபி மாதிரியான அமீரகங்களுக்கு.
அங்கே போய் சும்மா இல்லாமல் போதைப் பொருள் கடத்துறது, ஆள் கடத்துறது, துபாய் அபுதாபி தெருக்கல்ல பிச்சை எடுக்கிறது, இந்த மாதிரி செயல்கள் எல்லாம் ஈடுபட்டனால அவங்க அப்ளை பண்ணக்கூடிய பெரும்பாலான விசாக்கள் கேன்சல் செய்யப்படுது.
யாருக்குமே அப்ரூவ் ஆகலையா. இந்த ஒரு விஷயத்தை யார் சொல்லியிருக்காங்க அப்படின்னா, பாகிஸ்தானுக்கான உள்துறை கூடுதல் செயலாளர் சல்மான் சௌத்ரி மனித உரிமைகள் செயல்பாட்டுக்கான செனட் குழுவிடம் சொல்லியிருக்காரு. எந்த நாட்டு குடிமக்களுக்கு இந்த மாதிரி நடக்கு அப்படின்னா பாகிஸ்தானியர்களுக்கு. ஏற்கனவே மோசமான நிலைமையில இருக்கிற பாகிஸ்தான் பாஸ்போர்ட்டினுடைய ஸ்டேட்டஸ் இப்போ இன்னும் கொஞ்சம் மோசமாயிருக்கு. ஐக்கிய அரபு அமீரகத்துக்கும் பாகிஸ்தானுக்குமான அந்த வர்த்தக தொடர்பு வருஷத்துக்கு 3.9 பில்லியன் டாலரா இருக்கு. இந்த அளவுக்கு வர்த்தகம் இருக்கும்போது இந்த மாதிரியான பிரச்சனைலாம் ரெண்டு நாட்டு உறவுல வந்துச்சுன்னா ஏற்கனவே மோசமான நிலைமையில இருக்கிற பாகிஸ்தான் பொருளாதாரம் இன்னும் கொஞ்சம் மோசமாயிரும். இதுக்கு காரணம் வேற யாரும் இல்லை, அந்த நாட்டில இருந்து வெளிநாடுகளுக்கு வேலைக்கு போய் பண்றவங்களுடைய அந்த மாதிரியான விஷயங்கள் தான் இதுக்கு காரணமா இருக்கு. பாகிஸ்தான் மக்கள் தொகை வந்துட்டு யுஏஇல அதிகமாகிறதுனால தான் அந்த ஒரு அரசாங்கம் இந்த மாதிரி நடவடிக்கையை எடுக்காங்க. பாகிஸ்தான்ல வேலை இல்லாததுனால தான் வேலை தேடி ஐக்கிய அரபு அமீரகத்துக்கு போறாங்க. அப்போ அப்படி இருக்கும்போது இந்த மாதிரியான விசா தடையெல்லாம் வந்துச்சு அப்படின்னா மிகப்பெரிய அளவில் பாகிஸ்தான் மக்களுக்கு வேலை இல்லாத திண்டாட்டம் உள்நாட்டிலையும் வெளிநாட்டிலையும் வந்துடும் அப்படின்ற மாதிரி சொல்லப்படுது.
நம்ம Oho Tamil Channel subscribe பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிடுங்க.